வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்ப ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. தன்னை எதிர்க்காத அளவுக்கு ஆட்கள் இருக்க வேண்டும் பாஜக. அதுதான் வந்து அண்ணாமலையினுடைய வருங்கால திட்டம். ஃபர்ஸ்ட்ல இருந்து அப்படிதான். அவர் என்னைக்கு அண்ணாமலை தமிழக பாஜகவில் தலைமை பொறுப்புக்கு வந்தாரோ அன்னையிலிருந்து கம்ப்ளீட் தனக்கு மேல் இருக்கக்கூடிய அனைவருமே மட்டம் தட்டி வைத்து உட்காருனா உட்காரு, எந்திரினா எந்திரி. அந்த வகையில் எஸ்வி சேகர், ஹெச் ராஜா, அப்புறம் சிபி ராதாகிருஷ்ணன் அப்படியே போயிட்டு இருந்தார். இப்போ புதிய ஒரு விஷயமாக பொன் ராதாகிருஷ்ணன் வந்து இன்னைக்கு தலை தட்டி உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. கன்னியாகுமரி எம்பி தொகுதி சீட்டு கட்டாயமாக இப்பவே வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டார். நாடாளுமன்ற தொகுதி வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டார். திடீரென்று அவர் தலையில் இறங்கி இடியாக விஜயதாரணி எம்எல்ஏ, விளவங்கோடு விஜயதாரணி எம்எல்ஏ காங்கிரஸ்லேருந்து வலுக்கட்டாயமாக, ஆமா வலுக்கட்டாயமாக தன்னுடைய விருப்பத்தின் அடிப்படை என்பதெல்லாம் விட பதவி ஆசை ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட எப்படியாவது காங்கிரஸை தன் பக்கம் இழுக்க வேண்டும் அல்லது சிதைக்க வேண்டும். ஏதோ ஒரு வகையில் அதிமுகவில் எப்படி பல குட்டி கலாட்டம் பண்ணி ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னால் ஒரு 18 பேரை கொண்டு வந்து அப்புறம் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்காங்க பாரு. அது மாதிரி வந்து காங்கிரஸிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது அண்ணாமலையினுடைய ஒரு திட்டம். அதற்கு வந்து அற்புதமான ஒரு ஆயுதமாக கிடைத்தவர்தான் விஜயதரணி விளவங்கோடு எம்எல்ஏ. 3 தடவை அந்த ஏரியாவை தொகுதியில வந்து எம்எல்ஏவாக இருந்தவர். எம்பி சீட்டு எனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு தாகத்தின் வெளிப்பாடு. அதை வந்து இன்னைக்கு அண்ணாமலை பயன்படுத்தி கொண்டார். அதுக்கு வந்து பொன்னார் வந்து ரெடியா இருக்கிறார், தமிழிசை ரெடியா இருக்கிறாங்க, மற்றபடி பால் கனகராஜ், அதே நேரத்தில் வானதி, கருப்பு சிவானந்தம் அப்படிங்கிறவெல்லாம் இருக்கிறாங்க. எல்லாமே ரெடியா இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலுமே கூட அவர்களையெல்லாம் மட்டம் தட்ட வேண்டும், மற்றபடி வந்து தன்னை மீறிவிடக்கூடாது என்பதற்காக கருப்பு முருகானந்தத்தில் இருந்து பழைய இல கணேசன் வரைக்கும் எப்படியெல்லாம் பிறரை சிதைக்க வேண்டும், தன்னை மீறிவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் வெளிப்பாடு தான் இன்னைக்கு விஜயதாரணி எம்எல்ஏ.
விளவங்கோடு தொகுதி அதை ராஜினாமா செஞ்சுட்டாரு. அதுக்கு முன்னால காங்கிரஸை விட்டு விலகி பாஜகவில் இணைந்து விட்டார். எல் முருகன் முன்னால, எல் முருகன் முன்னால இணைஞ்சதுக்கு கூட எந்த ஒரு அழைப்பும் பொன்னாருக்கு கொடுக்கப்படவில்லை. ஆமா, எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஏன் பாத யாத்திரையோட பொன்னார் ஓரம் கட்டப்பட்டார் என்பதை பகிரங்கமான உண்மை. அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு கன்னியாகுமரி சீட்டு யாருக்கு அப்படிங்கிறது பாஜகவில் மிகப்பெரிய ஒரு இழுபறியா இருக்கு. இதே நிலைப்பாடு நாளைக்கு பாஜகவுக்கே வரும். ஆமா, அங்கிருந்து கூட பல பேர் வந்து விலகி வேறு கட்சிக்கு மாறுவார்கள் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. குறிப்பா பொன்னார் வந்து அது விருப்பப்பட்ட ஒரு விஷயம். பால் கனகராஜ் விருப்பப்பட்டார் கன்னியாகுமரி தான் இருப்பேன் அப்படின்னு. அவருக்கு வந்து வடசென்னை கொடுக்கப்படுவதாக ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அடுத்தது தமிழிசை. ஆமா, ஏன்னு கேட்டா அங்க வந்து கனிமொழி கன்ஃபார்ம் திமுக சார்பு. அதனால வந்து தமிழிசை வந்து தனக்குத்தான் வேண்டும் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து மிக்ஸாம் புயல் சம்பந்தப்பட்ட வகையில் ரொம்ப தீவிரமா இருந்தார். அது கிடைக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு விஜயதாரணிங்கிற ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ வலுக்கட்டாயமாக எடுத்து தன் நிலைப்பாட்டின் வெளிப்பாடாக இன்னைக்கு அண்ணாமலை வந்து பாஜகவில் இணைத்திருக்கிறார். வெளிப்பார்வைக்கு அது தெரியாது. எல் முருகன் முன்னால் வந்து அவர் இணைஞ்சிருக்கிறார். இணைப்பு விழாவில் கூட அண்ணாமலை இல்லை. டெல்லியில சேர்ந்ததுனால அவர் இங்க அண்ணாமலை வந்து தமிழகத்தில் இருந்ததுனால அதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்காது. பிற தன்னை விட உயர்ந்த வயதான தலைவர்களை மட்டம் தட்ட வேண்டும். அதன் அடிப்படையில் வந்து ஏதோ ஒரு வகையில தனக்கு மீறி யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற வெளிப்பாடு இன்னைக்கு வந்து அண்ணாமலையின் கையில பாஜக இருக்கிறது. மோடியை கூட மதிக்காதவர் அப்படிங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு போயிட்டு இருந்து ஒரு காலத்துல. அதன் வெளிப்பாடு இன்னைக்கு வந்து அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக வந்து கன்னியாகுமரி தொகுதியில பொன்னாருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு விஷயம். விஜயதாரணியினோருக்கு ஒப்பந்தம் போட்டாச்சு. அண்ணாமலை ரொம்ப தெளிவா ஒப்பந்தம் போட்டு, நான் வருவேன் காங்கிரஸை விட்டு, எனக்கு வந்து கன்னியாகுமரி தொகுதி தான் கட்டாயமா தர முடியுமா? அதுக்காகவே வந்து 2 வாரம் டெல்லியில டென்ட் அடிச்சு மிகப்பெரிய பிரளயமெல்லாம் நடந்திருக்கு. இங்க உள்ள செல்வ பெருந்தகை மற்றபடி காங்கிரஸ் நினைச்சிட்டு இருக்காங்க. அங்க ஏதோ இருக்கு கேஸின் வெளிப்பாடு. ஏன்னா அவர் ஒரு வக்கீல், விஜயதாரணி வந்து ஒரு வக்கீல். ஆமா, ப சிதம்பரம் அவருடைய மனைவி நளினிடம் வந்து ஜூனியராக இருந்தவர். ஆமா, ப சிதம்பரம் வந்து கட்சியை தனியாக ஆரம்பித்தவது கூட அவர் கட்சியில் சேராமல் காங்கிரஸில் இருந்தவர் தான் விஜயதாரணி. அன்னைக்கு கூட எம்எல்ஏ சீட்டு கிடைச்சுமே கூட எம்பி சீட்டுக்கு தான் அடி போட்டுட்டு இருந்தார். அந்த நேரத்துல வந்து வசந்தன்கோ வசந்தகுமார் அவர்களுக்கு தான் கட்டாயமாக கொடுக்கும் அப்படிங்கிற கான்செப்ட்ல காங்கிரஸ் இருந்ததுனால அது ஒரு ஏமாற்றத்தின் வெளிப்பாடு. அவர் கொரோனால இறந்ததுக்கு பின்னால ரொம்ப எதிர்பார்ப்பா இருந்தார். கட்டாயமாக கிடையாது அவருடைய பையன் விஜய் வசந்துக்கு கொடுக்கப்பட்டு அவரு வெற்றி அடைஞ்சிட்டார். அதுல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தின் வெளிப்பாடு இன்னைக்கு வந்து எப்படியாவது காங்கிரஸை பலியிட வேண்டும், பலியாக்க வேண்டும். அதை வந்து அண்ணாமலை வந்து தன்னுடைய பகடைக்காயா பயன்படுத்தி கொண்டார் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. இன்னைக்கு கன்னியாகுமரி சீட்டு வந்து எம்பி சீட்டு கட்டாயமாக விஜயதாரணிக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்மா ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில பொன்னார் ஏமாற்றப்பட்டார். மற்றபடி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. கருப்பு முருகானந்தம், மற்றபடி வந்து பால் கனகராஜ், தமிழிசை எல்லாமே வந்து ஓரம் கட்டப்பட்டு விட்டார்கள். அண்ணாமலையின் வெளிப்பாடு இது. ஆக வந்து கன்னியாகுமரி தேர்தலை பொறுத்த எம்பி சீட்டை பொறுத்த வரைக்கும் விஜயதாரணிக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதன் அடிப்படையில வந்து அவர் எந்த நேரத்திலும் வேட்பாளராக அறிவிக்கப்படலாம். ஏன்னா இப்ப 27 பல இடத்துல வந்து நிறைவு விழாவுக்கு வர்றாரு மோடி. கட்டாயமா வந்து தேர்தல் கூட்டணி சம்பந்தப்பட்ட வகையில ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். நம்முடைய பாஜக தலைவர் மூன்றாம் அணி கட்டாயமாக தமிழகத்துல வந்து போட்டியிட வேணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டாங்க அண்ணாமலைக்கு. பாத யாத்திரைலாம் போக தேவையில்லைப்பா, ஸ்டாப் பண்ணிக்க, பிப்ரவரி 27 பல இடத்தோட க்ளோஸ் பண்ணிக்க. மற்றபடி வந்து யார் யார் கூட்டணி, ஆமா, அதற்குள்ள வந்து எப்படியெல்லாம் தன் பக்கம் இழுக்க வேண்டும். அதிமுக கூட இன்னும் பல பேர் வரக்கூடிய ஒரு சூழலா இருந்துகிட்டு இருக்கு. காங்கிரஸ்ல இருந்து விஜயதாரணி வந்தாச்சு. அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம் தகவல் போயிட்டு பாஜகவில் கூட பல பேர் கட்சியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் இருக்கலாம் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு வி.பி. துரைசாமி அவர் திமுகவிலிருந்து வந்தவர், அவரும் இன்று புறக்கணிக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டிருக்கின்றார். அப்ப வந்து புதிதாக வந்து விஜயதாரணி இந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்ல இதுவரைக்கும் கட்சியில் உழைத்தவர்களுக்கு என்ன மரியாதை இருக்கிறது, இப்ப மூத்தோர் எங்க போவாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதுக்கு வந்து இன்னைக்கு அண்ணாமலைகிட்ட எந்த பதிலுமே கிடையாது. எப்படி விஜயதாரணி கன்னியாகுமரி எம்பி, அவருக்கு எம்பி சீட்டு கன்ஃபார்ம், அதுல மாற்று கருத்து இல்லை. காங்கிரஸ் பக்கம் விஜய் வசந்த்குமார் பையன், ரெண்டும் வந்து கடுமையான போட்டி. இதற்கிடையில இன்னொரு விஷயமும் போயிட்டு இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலோட வந்து இடைத்தேர்தல் விளவங்கோடுக்கு நடக்கலாம், அதையும் சேர்ந்து வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயம் எனக்கு போயிட்டு இருக்க சமயத்துல விளவங்கோடு எம்எல்ஏவாக பாஜக சார்பாக இறக்கப்பட மாட்டார். ஏன்னு கேட்டா அவர் ஆசைப்பட்டது எம்பி சீட்டு தான். அதுதான் வந்து அவருக்கு காங்கிரஸ்ல பிடிக்காத விஷயமா அவர் பாஜகவில் இணைஞ்சது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அவர் வந்து விளவங்கோடுக்கு வந்து இடைத்தேர்தல் வந்தால் நாடாளுமன்ற தேர்தலோடு கட்டாயமாக எம்பிக்கு தான் ஆசைப்படுவார். இப்ப இப்படி ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு காங்கிரஸ்ல. இப்ப விளவங்கோடுக்கு வந்து காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட வகையில வந்து ஒரு இது வேட்பாளரை இறக்குவாங்க. அப்ப அதை எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு, போட்டியிடக்கூடிய அளவுக்கு விஜயதாரணிக்கு தைரியம் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு போயிருக்கு. கட்டாயமா விளவங்கோட பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தான் அங்க வரும், அடுத்தது சிபிஐஎம், வேற எந்த கட்சியுமே வராது. அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதுவரைக்கும் நடந்த தேர்தல் அத்தனையிலுமே வந்து காங்கிரஸ் தான். மற்றபடி வந்து விஜயதாரணி பாஜக சார்பாக எம்எல்ஏவாக போட்டியிட்டாலும் கட்டாயமாக வரமாட்டார். ஆனா எம்பி சீட்ல கூட அவருக்கு வாய்ப்பு இருப்பதாக இன்னைக்கு எந்த ஒரு தகவலும் இல்லை. எப்படியோ ஒண்ணு காங்கிரஸை உடைச்சு ஒரு ஆளை இழுத்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு அண்ணாமலை வந்துட்டார். அதற்கு வந்து விஜயதாரணி ஒரு பலிகடாவாக மாறிவிட்டார் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. ஆமா, அதாவது தேர்தல் அப்படின்னாலே இங்கிருந்து அங்க போவாங்க, அங்கிருந்து இங்க போவாங்க. ஆனா விஜயதாரணி என்பது மிகப்பெரிய ஒரு காய், ஒரு ட்ரம்ப் சீட்டு. அதை வந்து இன்னைக்கு பாஜக வந்து தமிழகத்தில் வென்று விட்டது என்று கூட சொல்லலாம். ஆனா அதை அது வந்து காங்கிரஸ் எந்த அளவுக்கு தோற்கடிக்க போகிறது என்பதை வருங்காலங்களில் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். நாடாளுமன்ற தேர்தலோட விளவங்கோடு எம்எல்ஏ சீட்டு வச்சாலும் சரி, ரெண்டு கலந்து வைக்கக்கூடிய சமயத்துல எம்எல்ஏ சீட்டுக்கு கட்டாயமா காங்கிரஸ் தான் அங்க போட்டியிடுவாங்க. திமுக போட்டியிட நிறைய வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் கன்னியாகுமரி எம்பி சீட்லயும் கட்டாயமா வந்து காங்கிரஸ் சார்பா விஜய் வசந்த் தான். அப்ப போட்டி என்பது மிக பகிரங்கமாக இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. எம்எல்ஏவுக்கு விஜய் தானே ஆசைப்படவில்லை, அப்படி இருந்தா அவரே அங்க போறாரு. ஆக வந்து ஏதோ ஒரு வகையில வந்து காங்கிரஸை பழிவாங்க வேண்டும் என்பது விஜயதாரணியின் ஆசை கிடையாது. அண்ணாமலையின் வெளிப்பாடு அண்ணாமலையின் ஆசை. ஆமா, அவர்களுடைய நிலைப்பாடு அதானே. ஏதோ ஒரு கட்சி உடைக்கப்பது, சிதைப்பது, அது அரசியல நடக்கும், அதுல மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதற்கு பகடைக்காயாக எந்த அளவுக்கு யார் பயன்படுத்தப்படுகிறார் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இவருடைய ஆசை வந்து பல வகை நிராசையாக போய்விட்டது. காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட வகை 2011, 2016, 2021 எம்எல்ஏ சீட்டு மட்டும்தான். அடுத்து வரக்கூடிய 2024 கட்டாயமாக விளவங்கோடுக்கு இவர் காங்கிரஸ் இருந்தால் மீண்டும் இவர் தான் எம்எல்ஏ சீட்டு. இந்த 2021 கூட மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்தது. ஆமா, அது KS அழகிரியினுடைய ஒரு சப்போர்ட்டால கிடைத்த ஒரு இந்த தடவை கொடுத்து பார்க்கலாம்ப்பா அப்படிங்கிற கான்செப்ட். இன்னைக்கு கொடுத்து பார்த்த வகையில் அவரு காங்கிரஸை ஏமாற்றி விட்டார் அப்படிங்கிறத பகிரங்கமான. இன்னும் செல்வ பிறந்து சொல்லிட்டு இருக்கிறார். ஆமா, எப்படியாவது வந்து அவர் மீண்டும் காங்கிரஸுக்கு வருவார் அப்படின்னு. ஏன்னா பாஜகவுல மரியாதைகள்லாம் கிடையாது. ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார் விஜயதாரணி. ஆமா, காங்கிரஸ் இது பாஜகவில் வந்து பெண்களுக்கு மரியாதை இருக்கிறது அப்படின்னு யார் சொன்னது? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. காயத்ரி ரகுராம பத்தி தெரியாதா? கேடி ராகவன் வீடியோவை கேட்கலையா? மற்றபடி திருச்சி சூர்யா டெய்சி ஆடியோவை கேட்கலையா விஜயதாரணி? அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல பாஜகவில் பெண்களுக்கு மரியாதை இருக்கிற பெண், பாஜகவில் பெண்களை மதிக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு எந்த வார்த்தைக்கு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அதே நேரத்தில் இன்னொன்னு சொல்லியிருக்காங்க விஜயதாரணி, காங்கிரஸ் வந்து பெண்களை மதிப்பதில்லை, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து. இப்படியோ ஒண்ணு, இந்த கட்சி காங்கிரஸை விட்டு பாஜகவுக்கு சேர வேண்டும், முடிஞ்சு போச்சு. அது ஒன்லி ஃபார் எம்பி சீட், வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆமா, நாடாளுமன்ற அளவுக்கு தேசிய அரசியல் குதிப்பதற்கு அவருக்கு மிகப்பெரிய ஆசை வந்து விட்டது. அதற்கு வந்து காங்கிரஸில் குறிப்பாக வந்து சில முக்கிய பிரமுகர்கள் தடையாக இருந்தார்கள். அதை உடைத்து எறிந்து விட்டு இன்னைக்கு பாஜகவில் சேர்ந்து விட்டார். ஆமா, அது கன்ஃபார்ம், அதுல மாற்று கருத்து இல்லை. அதனுடைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் பாஜக சேர்ந்துருக்கு. அதுக்கு தான் வந்து 2 வாரம் டென்ட் போட்டது டெல்லியில. பார்ப்போமே இதனுடைய வெளிப்பாடு வந்து எந்த அளவுக்கு சரியாக பொருத்தமாக இருக்கும். அதே நேரத்துல கன்னியாகுமரி எம்பி தொகுதியில் விஜயதாரணி இருக்கக்கூடிய சமயத்துல பாஜகவின் வெளிப்பாடாக எந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. பொன்னாரே வந்து ஒரு தடவை தான் ஜெயிச்சார், அடுத்த சப்ஜெக்ட்ல ரொம்ப பார்டர்ல தோத்தார். மீண்டும் வந்து விஜய் ஆனந்த் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த வகையில பார்க்கின்ற பொழுது விஜயதாரணி அவசரப்பட்டு விட்டாரோ அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி இதுல இருக்கு. எல்லாத்துக்குமே மக்கள் முடிவு சொல்லணும். இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் வந்து பாஜக வெளிப்பாடாக வெளிப்படுகிறது உண்மையிலே வந்து கேவலமான விஷயம்தான். அரசியல் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஆமா, கொள்கைக்காக ஒன்று, கூட்டணிக்காக ஒன்று என்று சொல்லிக்கூடிய சமயத்துல மற்றபடி இவருடைய வெளிப்பாடு அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது பல வகையில தெரிந்த ஒரு விஷயம். அதன் அடிப்படையில வந்து காங்கிரசுகள் குழப்பம் பண்ணி இந்த வந்து விஜயதாரணி என்ற மிகப்பெரிய விலாங்கு மீனை பிடித்திருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு வந்து அரசியல் கடலில் குறிப்பாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் நீந்தும் என்பது வந்து வரும் காலங்களில் தெரியும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.